ஐயா தண்ணீர் திருவிழான்னு பண்ணணும்னு சொன்னாங்க ஐயா. ஐயா தண்ணீர் திருவிழா பண்ணணும் கோடை காலத்துலன்னு ஐயா அறிவிச்சாங்க. ப- பத்து வருஷத்துக்கு முன்ன.
ஏ- ஏரியெல்லாம் தூர்வாரிட்டு ஒவ்வொரு ஊர்லேயும் தண்ணீர் திருவிழா நடந்தது.
தூர் வாரத்துக்கு தண்ணீர் திருவிழா வைக்கணும்.
ஆயிரம் ஏரிகளை தூர்வாரினேன், குளங்களை தூர்வாரினேன். அதுவும் மே மாதம் எவ்வளோ கடுமையான வெயில்.
கடுமையான வெயில்.
ஆர்எஸ் மங்கலம், ராமநாதபுரம் பெரிய ஏரி,
ஆர்எஸ் மங்கலம் ஏரி,
பொன்னேரி, பொன்னேரி பெரிய ஏரி,
பொன்னேரி. ரெண்டு நாள் அங்கேயே இரவு தங்கி ஒரு கட்டில் போட்டு, கயிறு கட்டில் போட்டு ஆயிரம் பேர் எனக்கு பாதுகாப்பு படுத்தது ஒரு காரணம். ஏதாவது கேள்வி கேட்குறீங்களா?
ஐயா, இப்போ பார்த்தீங்கன்னா தமிழக அரசு வந்து அனைத்து கட்சி கூட்டத்தை வந்து நடத்தியிருக்காங்க. அந்த தொகுதி மறுவரையறை தொடர்பா அது பாமக எப்படி ஐயா பாக்குறீங்க?
அந்த கூட்டத்தில் ஒரு கட்சியுடைய தலைவர் அன்புமணி கலந்துன்னு இருக்காரு. அவர் கருத்துக்களை சொல்லியிருக்காரு.
இந்த மாவட்டத்தில் புத்தக கண்காட்சி வச்சிருக்காங்க. இப்போ எல்லா பிள்ளைங்களுக்கும் இப்போ எக்ஸாம் நடக்குது. இந்த டைமில் பயனே இருக்காது மாணவர்களுக்கு. விழுப்புரத்தில் புத்தக கண்காட்சி இந்த மாவட்டத்தில் வச்சிருக்காங்க.
புத்தக கண்காட்சி வச்சிருக்காங்க விழுப்புரத்தில். புத்தக கண்காட்சி வச்சிருக்காங்க விழுப்புரத்தில்.
மார்ச் பத்து
இது தேர்வு நேரமாக இருக்குது, பரீட்சை நேரம்.
தேர்வு முடிஞ்ச பிறகு கூட தள்ளி வைக்கலாம், அப்புறம் தரலாம்.
பிஜேபி வந்து
புத்தகம் இப்போ புத்தகத்தை யார் எல்லாம் பார்க்குறாங்க? எல்லாம் பார்த்தீங்கன்னா இது இதுதான், இதுலேயே எல்லாம் படிச்சுக்கிறாங்க.
சார், பிஜேபி மும்மொழி கொள்கை ஆதரிச்சு கையெழுத்து இயக்கம் ஆரம்பிச்சிருக்கு.
ம் என்ன சொல்கிறது?
நேற்று ஆரம்பிச்சிருக்காங்க. பிஜேபி சார் மும்மொழி கொள்கை
மும்மொழி கொள்கை,
ஐயா, பாஜக வந்து
ஆதரித்து கையெழுத்து இயக்கம்
மும்மொழி
மும்மொழி கொள்கையை ஆதரித்து
ஆரம்பிச்சு
மும்மொழி கொள்கை, மும்மொழி கொள்கையை ஆரம்பிச்சிருக்காங்க.
கையெழுத்து இல்ல ஆதரிச்சு கையெழுத்து இயக்கம் ஆரம்பிச்சிருக்காங்க.
ஆதரிச்சு கையெழுத்து இயக்கம் ஆரம்பிச்சிருக்காங்க.
நாங்கள் அந்த காலத்துலேருந்து என்ன சொல்லியிருக்கோம்னா, மும்மொழி கொள்கை மோசடி கொள்கை, இருமொழி கொள்கை ஏமாற்று கொள்கை, ஒரு மொழி கொள்கை உன்னத கொள்கை.
ஒப்பற்ற
அதுதானே
ஆமாங்க,
ஒப்பற்ற கொள்கை, ஒப்பற்ற கொள்கை.
உண்மை உண்மை.
ஒப்பற்ற கொள்கை, ஒப்பற்ற கொள்கை உன்னத கொள்கை தான். ஆக ஒரு மொழி கொள்கை தான், தமிழ் தான் அப்படின்னு என்னங்க அந்த மாதிரி பண்ணியிருந்தாலும் எனக்கு நான் சென்னையிலேருந்து மதுரை வரைக்கும் தமிழ் சிலையை தூக்கி போயிருக்க வேண்டும்.
ஐயா, பெஞ்சல் பெஞ்சல் புயல் நிவாரணம் வந்து விவசாயிகளுக்கு இதுவரையும் கிடைக்கவே இல்லைங்க ஐயா.
அறிவிச்சிருக்காங்க, ஆனால் இன்னும் பணம் போடல.
கிடைக்கல. போராட்டம் பண்ணணும், போராட்டம் பண்ணணும், நம்ம கூட பண்ணலாம். ம் என்ன ஒரு மணி ஒரு போராட்டம் பண்ணுங்க.
ஆமாங்க, கிடைக்க வேண்டியவங்களுக்கு கிடைச்சிடும், கிடைக்க வேண்டியவங்களுக்கு கிடைச்சிடும்.
ஆ
கடுமையான பாதிக்கப்பட்ட மாவட்டங்கள் இதுவரையும் எந்த பலனும் அடையவே இல்லைங்க ஐயா.
அதற்காக பாமக போராட்டம் நடத்துது
பாமக போராட்டம் நடத்துன்னு கே கேட்குறாங்க.
தயாராக
நடத்த நடத்துன்னு
போரா போராட்டமே எங்கள் எங்கள் வாழ்க்கை. ம்
தமிழகம் முழுவதும் மர்ம காய்ச்சல் வந்து வேகமாக பரவிட்டு இருக்குங்க ஐயா.
அது பரவாமல் இருக்கிறதுக்கு அதற்கான காரணத்தை கண்டுபிடிச்சி அதை ஒழிக்கிறதுக்கு, பரவாமல் இருக்கிறதுக்கு நோய் வந்தவங்களுக்கு தனியாக, நோய் வந்தவங்களுக்கு அவங்களோட தனிமைப்படுத்தி சரியான சிகிச்சை கொடுத்து அதை ஒழிக்கணும். அது ஒரு டீம் நல்லா வேலை செய்யணும். எங்கே
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல காங்கிரஸை வீழ்த்துவதற்கு திமுக போன்ற பல க- கூட்டணி கட்சிகள்லாம் சேர்ந்து தேர்தலை சந்திச்சாங்க. அதே போல வருகின்ற இர- இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுகவை வீழ்த்துவதற்கு எதிர்கட்சிகள்லாம் ஒண்ணு சேர வாய்ப்பு இருக்குங்களா?
ரெண்டாயிரத்தி இருபத்தாறுனா நான் நாலு இருக்குது கண்ணேன்.
அஹ் இது வந்து முன்னெடுப்பு நடக்குமா?
இல்லை இல்லை, அதை வந்து இப்போ ஒன்றும் அதெல்லாம் சொல்ல முடியாது. இன்னும் நாள் இருக்குது, அப்போ முடிவு எடுப்போம். எங்கள் பொதுக்குழு கூடி அதை முடிவெடுப்போம். சரி.
நன்றி.